சட்டவிரோத பண பரிமாற்ற தடைச்சட்ட வழக்கில் தன்னை சிறையில் அடைத்த உத்தரவை ரத்து செய்யக்கோரி திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளரும் திமுக முன்னாள் நிர்வாகியுமான ஜாஃபர் சாதிக் மத்திய போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவால் மார்ச் 9ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். இதையடுத்து சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறையும் ஜாஃபர் சாதிக் மீது வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கு நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியம் மற்றும் வி. சிவஞானம் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. ஜாஃபர் சாதிக் தரப்பில் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் ஜாமீன் வழங்கப்பட்ட நிலையில் அமலாக்கத்துறை வழக்கில் வழங்கப்பட்ட சிறை மாற்ற உத்தரவின் அடிப்படையில் தன்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தது சட்ட விரோதம் என வாதிடப்பட்டது. மேலும் இது அரசமைப்பு வழங்கியுள்ள அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானது எனவும் ஜாஃபர் சாதிக் தரப்பில் கூறப்பட்டது. அமலாக்கத்துறை தரப்பில் ஜாமீன் வழங்கப்பட்ட பிறகும் வெளியே விடாமல் சிறையில் வைத்திருந்ததற்காக வேண்டுமானால் திகார் சிறை நிர்வாகம் மீது வழக்கு தொடர நிவாரணம் கோரலாம். ஆனால் சிறையில் அடைக்க பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய முடியாது என்று தெரிவிக்கப்பட்டது. இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் ஜாமீன் வழங்கிய பின்னர் வெளியில் விடாமல் ஒருவரை சிறையில் வைத்திருந்தது சட்ட விரோதம் என்றும் இதற்காக தனியாக நிவாரணம் கோரலாம் எனவும் நீதிபதிகள் கருத்து தெரிவித்தனர். மேலும் சிறையில் அடைக்க பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய கோரி ஜாஃபர் சாதிக் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.